இப்போ நாம் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அதில் அப்புறம் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அப்புறம் சமையல் உணவு, இந்த மாதிரி பேக்கரி உணவு, இதெல்லாம் சாப்பிட்றோம்ல. இதை சாப்பிட்டா நீங்கள் சாப்பிடவே முடியாது. அதுதான் வந்து இதில் உள்ள விஷயம். இந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. இதுதான் நோய்களுக்கு காரணம். இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிடவே முடியாத ஒரு நிலமையில வந்துடுவீங்க. அதுமாதிரி வாழவே முடியாத ஒரு நிலமையில வந்துடுவீங்க. உணவுங்கிறது வாழ்கிறதுக்காக தான். ஆனால் இந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா வாழவே முடியாது, சாகத்தான் முடியும். சாப்பிட முடியாது, சாப்பிடாம இருக்கத்தான் முடியும். சாப்பிட முடியாத ஒரு நிலைமைக்கு அதை உங்களுக்கு கொண்டு விட்டுரும். பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன வயசு பசங்களுக்கு பாருங்கள், ஒரு 100 பேர் 10 பேர் வாயை திறந்து பார்க்க சொல்லுங்கள். ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ள பசங்களுக்கு வாயை திறந்து பார்க்க சொல்லுங்கள், நிறைய சொத்த பற்கள். ஒரு 2-3 குறைஞ்சது 2 பற்களாக சொத்தையாக இருக்கும். அதாவது 10 சிறுவர்களில், சிறுவர் சிறுமிகள் எடுத்துக்கோங்க, 10 சிறுவர் சிறுமிகளில் ஒரு 8 பேருக்காவது பல்லு சொத்தையாக இருக்கும். 10 வயசு அல்லது 15 வயசு 14 வயசு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து 8 வயசில் பல்லு விழுந்து முளைச்சிரும். அதுக்கப்புறம் பல்லு விழுந்தால் அப்புறம் முளைக்காது. அப்போ சொத்த பற்களாக அவங்களுக்கு ஒரு பல்லு, 2 பல்லு, 3 பல்லு சொத்த பற்கள். இப்போவே 15 வயசுலேயே உங்களுக்கு வந்து 10 வயசுலேயே சொத்த பற்கள் வந்துச்சுன்னா நாளடைவில் சொத்த பற்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகும், அதிகரிச்சுட்டே போகும். கடைசியில் அந்த பல்லெல்லாம் விழுந்துச்சுன்னா அவங்க வாழ்நாளில் உணவு உண்பது மகிழ்ச்சியாக இருக்காது. அந்த விழுந்த பற்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க பயந்து பயந்து அதோட வலி, சிரமங்கள், நிறைய தொல்லைகள். சுதந்திரமாகவே சாப்பிட முடியாது, சுதந்திரமாகவே கடித்து மென்ன முடியாது. அந்தளவுக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்னது? நாம் சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த உணவு, இதுதான் காரணம். இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இந்த அளவுக்கு பல். அது வந்து சமைச்ச உணவே பார்த்திங்கன்னா அது ஒரு சாக்கடை மாதிரி தான். கெட்டு போச்சுன்னா அது சாக்கடை தான் அது. இப்போ நீங்கள் ஒரு பழம் சாப்பிட்றீங்க, கொய்யா பழம் சாப்பிட்றீங்க, அது கெட்டு போச்சுது, அது பல்லு இடுக்குகளில் மாட்டிக்கிட்டு அந்த கொய்யா பழமோ ஆப்பிள் பழமோ கெட்டு போயிடும். கெட்டு போய் ஒரு மோசமான உணவாக அது மாறாது, அவ்வளோ ஈஸியாக மாறாது. ஆனால் வந்து நீங்கள் சாப்பிட்ற அந்த அரிசி, சோறு, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், சாக்லேட்டு, இந்த மாதிரியான உணவுகள்லாம் ஒரு கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, வாயில் போய் மாட்டிக்கிற அந்த கெட்டு போச்சுன்னா அந்த உணவுகள் சாக்கடையாக மாறிவிடும். அதில் அவ்வளோ கிருமிகள் இருக்குது. அதனால தான் அன்றைக்கி பல்லெல்லாம் அவ்வளோ சொத்தை சிறுவர்களுக்கெல்லாம். அவங்க வளர்ந்த பிறகு பாருங்கள், அவங்களுக்கு பல்லே இல்லை. அதான் சொல்கிறேன், சாப்பிடவே முடியாது. நீ ஆசை ஆசையாக சாப்பிட்ற இந்த உணவு உன்னை சாப்பிட விடாமல் செய்துவிடும், உன்னை வாழ விடாமல் செய்துவிடும். ஆசையோடு சாப்பிடுகிற இந்த உணவு உன்னை சாகடித்து விடும். ஒரு 60-70 வயசை தாண்டிவிட மாட்டீங்க. இப்போ அதான், இப்போ இந்த கடந்த காலத்துலேயாவது ஒரு 80 வயசு வரைக்கும் இந்த ஊசி மாத்திரை மூலமாக தான், இந்த மருத்துவம் மூலமாக தான் மனிதர்களை வந்து ஒரு 80 வயசு வரைக்கும் மக்களை கொண்டு போக முடியுது. எப்படியாவது இதை சாப்பிடு, அந்த மருந்து சாப்பிடு, இதை போட்டு மக்களை வந்து எப்படியாவது ஒரு 80 வயசு வரைக்கும் கொண்டு போக முடியுது.
நீங்கள் வந்து மனிதர்கள் சாப்பிட வேண்டிய உணவுகளை சாப்பிட்டாலே, இயற்கை உணவுகளை சாப்பிட்டாலே அவங்க 120 வயசு வரைக்கும் வாழ்வாங்க. அவங்க 80 வயசில் சாகிறதுக்கு என்ன காரணம்? சீக்கிரமாக இறந்து போகிறதுக்கு என்ன காரணம்? இந்த பல்லு சொத்தையாகிறதுக்கு என்ன காரணம்? நோய் வருவதற்கு என்ன காரணம்? இந்த உணவுகள், தப்பான உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். சமைச்சு சமைச்சு சாப்பிட்றது, உப்பு போட்டு சமைச்சு சமைச்சு இந்த சுவையாக சாப்பிட்ணுன்ட்டு இந்த மாதிரி சமைச்சு சமைச்சு சாப்பிட்றதுனால உப்பு போட்டு சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிட்றது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி வெள்ளைச்சீனி, அது மைதா, அதுன்னு சாப்பிட்றதுனால சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. சீக்கிரமாக நோய் வந்துடுது. அந்த வாழவே முடியாத ஒரு நிலைமைக்கு இன்றைக்கி மனிதர்கள் கொண்டு போய் நிற்க வைக்கப்பட்டு விட்டார்கள். அதனால் உணவை மாற்றிட்டாலே போதும். அப்படி வாழவே முடியாத நம்மை சாகடிக்கிற உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அந்த உணவுகளுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். வேறு வழியே இல்லை. அப்போ அந்த மருந்து மாத்திரை மூலமாக தான் மனிதர்களுடைய ஆயுள் காலத்தை நீட்டிக்க முடியும், மனிதர்களை உயிர் வாழச் செய்ய முடியும். மனிதர்களை உயிர் வாழச் செய்வதற்கு இந்த மருந்து மாத்திரைகள் தான் முடியும். ஏன்னா அந்த உணவுகள் மனிதர்களுக்கு எதிரானதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்கு இப்போ ஒரே இருக்கிற நம்பிக்கை மருந்து மாத்திரை தான் ரொம்ப காலம் வாழ்வதற்கு. நம்ம வந்து உணவை மாற்றிவிட்டாலே மருந்து தேவையில்லை. நம்ம வந்து மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். அதாவது உப்பு சேர்க்காம பச்சாவே வேக வச்சோ காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனித உணவு. இதை வந்து உப்பு சேர்க்காம சில இப்போ கருணக்கிழங்கு இருக்குது, அதை நீங்கள் பச்சையாக சாப்பிட முடியாது அப்படின்னா அதை நீங்கள் வேக வச்சு சாப்பிடலாம். அது மாதிரி உருளைக்கிழங்கா வேக வச்சு சாப்பிடுங்க. அந்த மாதிரி சில கிழங்குகளை வந்து சில உணவுகளை கத்திரிக்காவாக வேக வச்சு சுட்டு சாப்பிடுங்க. ஆனால் உப்பு சேர்க்காதீங்க. அது மாதிரி பச்சையாக சாப்பிட முடிகிற விஷயத்த பச்சையாக சாப்பிடுங்க. அப்போ பல்லு சுத்த வராது, நோய்கள் வராது. நம்ம அதிக காலம் நம்மளால் உயிர் வாழ முடியும். 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ முடியும். பல்லு சொத்தை வரவே வராது. அப்புறம் நோய்கள் வரவே வராது. உடல் பருமன் இப்படி எந்த வித நோயும் வராமல் ஆரோக்கியமாக 120 வயசு வரைக்கும் வாழலாம். அது நம்மளை வாழ வைக்கிற உணவுகள். அது நம்மளை சாகடிக்காது, சாப்பிட விடாமல் செய்கிற உணவுகள் இது. வாழ்நாள் முழுதும் நமக்கு பல்லு வாயில் இருக்கும். ஒரு 120 வயசு வரனாலும் பல்லு உழாது. நான் அந்த மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ அதை மட்டுமே நீங்கள் உப்பு சேர்க்காம வேக வச்சோ சுட்டோ அல்லது அவிச்சோ அல்லது பச்சையாவோ சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் உங்கள் வாயில் பற்கள் இருக்கும். வாழ்க்கைங்கிறது அப்போ தான் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். நம்ம விரும்பியதே சாப்பிட்லாம். இன்றைக்கி பல் வந்து நிறைய சின்ன பசங்களுக்கே வந்து பல் இல்லாமல் போகுது. அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையை அனுபவிக்கவே முடியாது, விரும்பியதை சாப்பிட முடியாது. ஒரு பக்கம் பல்லெல்லாம் சொத்தையாயிரும். அப்போ அந்த பக்கத்தில் உணவு துகள் படக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பக்கமாக அரைப்பாங்க. இந்த பக்கம் சொத்த பல்லு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த பக்கமாகவே அரைக்கும் போது என்ன ஆகுன்னா இந்த பக்கம் முகம் வந்து கொஞ்சம் இறங்கி போயிடும். ரெண்டு பக்கமுமே அரைக்கணும், அப்போ தான் அந்த முகம் ஒழுங்காக இருக்கும். இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அதனால் சரி இந்த உலகத்தில் அப்போ நம்ம வந்து இந்த உணவை தான் இப்போ சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது ரெண்டு வேளை பல் துலக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. ரெண்டு வேளை பல் துலக்கணும். அப்புறம் வந்து பல்லை மட்டும் துலக்கிறதுக்கு பேஸ்ட்டு, அப்புறம் ஈர்கள் பற்கள் தவிர வாய்களில் உள்ள மற்ற பகுதிகளை தூய்மை செய்வதற்கு ஏதாவது மூலிகை பற்பொடி, மூலிகை பற்பொடை வச்சு பல்லை தவிர மற்ற பகுதிகளெல்லாம் ஈறுகள், அப்புறம் ஈறுகளையும் அப்புறம் மேல் அண்ணாக்குன்னுலாம் சொல்லுவாங்களா, அது எல்லாத்தையும் தூய்மை செய்யணும். அப்புறம் பல்லை தூய்மை செய்வதற்கு பேஸ்ட்டு, இந்த ரெண்டையும் கடைபிடித்து கொண்டு அப்புறம் வாரம் ஒரு முறை வந்து உப்பு வச்சு வெந்நீரை வச்சு கொப்பளிக்கிறது. இப்படி பல்லுக்குன்னு ஒரு சிறப்பு கவனத்தை நீங்கள் செலுத்தினா மட்டும்தான் இந்த உணவுகளிலிருந்து, இந்த மோசமான உணவு முறையால் பற்சொத்தைகள் ஏற்படுவது, இதிலிருந்து உங்கள் உடம்பு தப்பிக்க முடியும், உங்கள் பற்கள் தப்பிக்க முடியும். அப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை சாப்பிடணும். மணத்தக்காளி கீரை இதை பச்சையாக உங்கள் வீட்டில் தொட்டிகளில் வளர்த்திங்கன்னா டெய்லி ஒரு 2 இலை, 2 இலை சாப்பிட்டா போதும். அப்போ தான் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட முடியும். நீங்கள் 4 இலை ஒரு கைப்பிடி அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். அப்போ டெய்லி 2 இலை தானே சாப்பிட்றலாம். அப்போ சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்கும், அப்போது வாய்ப்பகுதி ஆரோக்கியமாக இருக்கும், பற்கள் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மணத்தக்காளியில் அப்படி ஒரு நன்மை இருக்குது, பற்கள் ரொம்ப நாளைக்கு வரும், விழாது. இந்த மாதிரி பற்களை உறுதிப்படுத்துவதில் நாம் வந்து கவனம் செலுத்தணும். பற்கள் நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கு பற்கள் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதற்கான முயற்சிகளில் எப்படி ஈடுபடணும். வருமுன் காப்போம், முன்கூட்டியே நம்ம அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். குடல் பகுதி ஆரோக்கியம் இல்லாமல் போச்சுன்னா பல்லு விழுந்துடும். குடல் பகுதி ஆரோக்கியம் இல்லாமல் போச்சுன்னா பற்கள் விழுந்து விடும். ஏனென்றால் நீ வந்து சாப்பிடாதன்னு சொல்லும். என் குடல் சரியில்லைப்பா, தயவுசெய்து நீ சாப்பிடாத, நீ சாப்பிட்ற உணவெல்லாம் என் குடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நீ தயவுசெய்து சாப்பிடாத, என்னால் தாங்க முடியல, நீ வந்து காரமாக சாப்பிட்ற, சுட சுட சாப்பிட்ற, காரம் அதுன்னு சாப்பிட்ற, அதனால் இந்த குடலாகிய எனக்கு, இரைப்பையாகிய எனக்கு என்னால் முடியலை, தயவுசெய்து நீ சாப்பாட்டை மாற்று, இல்லைன்னா சாப்பிடாத அப்படின்னு அது கெஞ்சுது. இவர் திரும்பவும் என்ன பண்ணுறாரு, காரம் சூடாக சாப்பிட்றது, காரமாக சாப்பிட்றது, இப்படி சாப்பிடும்போது சரி நீ வாயில் பல் இருக்கிறதுனால தான் நீ சாப்பிட்டுட்டு இருக்க, அந்த பல்லையே நான் விழ வச்சிடுறேன், இப்போ எப்படி சாப்பிடுன்னு பார்த்துரும் அப்படின்னு சொல்லிட்டு குடலில் வந்து ஆரோக்கியம் இல்லைன்னா அல்சர்னால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல் விழுந்துடும். ஏன்னா பற்கள் இருக்க போய் தானே இவர் சாப்பிட்றாரு கண்ட கண்ட உணவுகளை, சரி இந்த பல்லையே நம்ம உழ வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த குடல் இரைப்பை அந்த மூளை என்ன பண்ணும், அந்த பற்களை கீழே உழ வச்சிரும். இப்போ எப்படி சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் அது கேட்கும் மனிதர்களுடைய. அதனால் வந்து நம்ம வந்து குடலை ஆரோக்கியமாக வைக்கணும்னு இந்த மணத்தக்காளி கீரை, வேறு ஏதாவது முயற்சிகள், இப்படி அதுக்குன்னு தனி கவனம் செலுத்தினா தான் அதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். தானாக எதுவுமே நடக்காது, நம்மளாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் நடக்கும்.